கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. அரசு பள்ளி மாணவர்களுக்கான மருத்துவ இடஒதுக்கீட்டை 10 விழுக்காடாக உயர்த்த சட்ட ஆய்வு நடைபெறுவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதலை கண்டித்து நாகை மாவட்டம் செருதூர் பகுதி மீனவர்கள் 4வது நாளாக வேலை நிறுத்தம். விருத்தாசலம் அருகே இலங்கியனூரில் பெய்த கனமழையால் அரசு கொள்முதல் நிலையத்தில் 500 நெல் மூட்டைகள் நனைந்து நாசம். பகல்காம் தாக்குதல் எதிரொலியாக பக்லிகார் அணையில் பாகிஸ்தானுக்கு செனாப் ஆற்று நீர் வெளியேற்றத்தை நிறுத்தியது இந்தியா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே சூறை காற்றினால் புடலங்காய் பந்தல் சேதம். 2 லட்சம் ரூபாய் வரை நட்டமானதால் விவசாயி வேதனை. உதகை அருகே இறைச்சிக்காக காட்டெருமையை துப்பாக்கியால் வேட்டையாடிய கேரளாவைச் சேர்ந்த அனிஷ்மோன், நிஷார் ஆகிய இருவர் கைது. அடிப்படை வசதி கோரி ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகை. ஆதார், வாக்காளர் அட்டைகளை வீசி எறிந்ததால் பரபரப்பு. மேட்டூரில் 840 மெகாவாட் அனல் மின் நிலையத்தின் 3வது அலகில் 210 மெகாவாட் மின் உற்பத்தி நிறுத்தம். இங்கிலாந்துக்கு எதிரான 5 நாள் மட்டைப்பந்து தொடருக்கு இந்திய அணியின் துணைத் தலைவராக சுப்மன் கில் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்.